ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். என்னன்னா, நீங்க நம்ம லைவ்ல இந்த செஷனை வந்து லைவ்ல பண்ணாதான் நல்லா இருக்குன்ற ஏரியாவை தான் நான் லைவ்ல எடுத்து வந்திருக்கேன். என்ன காரணம் அப்படின்னா, நம்ம லைவ்ல பேசும்போது தான் உங்களுடைய கமெண்ட் செக்ஷனை நீங்களோட டவுட் கேட்பீங்களா, அப்போ நம்ம அப்பவே அதை கிளியர் பண்ணிக்கலாம். ஒரு வீடியோ போட்டதுக்கு அப்புறம் அதை கமெண்ட் வந்துன்னா திருப்பி அதுக்கு ஒரு வீடியோ போட வேண்டிய கட்டாயம் இருக்கு. அதனால இந்த செஷனை வந்து நம்ம லைவா டிஸ்கஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக தான் நம்ம இதை லைவ் பார்ப்போம். ஓகேங்களா? என்னன்னா, ஃபர்ஸ்ட் வந்து நம்ம என்ன பண்ணணும், உங்க ஃபோனை கொஞ்சம் லேண்ட்ஸ்கேப்ல வச்சு பார்த்துக்கோங்க. வீடியோ வந்து ஹரிசாண்டலா இருக்க மாதிரி இருக்கும், ஐ மீன் வெர்டிகலா இருக்க மாதிரி இருக்கும். நீங்க வந்து ஹரிசாண்டல் வியூவில் வச்சு பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து கொஞ்சம் நல்லா கிளியர் கிளியரா இருக்கும். ஓகேங்களா? வாங்க நம்ம டாபிக் வைஸ் போவோம். தமிழை பொறுத்த வரைக்கும் இப்போ குரூப் ஃபோர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நோட்டிஃபிகேஷன் வரும், கட்டாயமா வரும். காரணம் என்னன்னா, நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எலெக்ஷன் இருக்கு. அட்லீஸ்ட் நம்மளை வந்து ஒரு வாக்கு வங்கியா நினைச்சா கூட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நோட்டிபிகேஷன்ன்றது கண்டிப்பா வரும். ஓகேங்களா? அதனால எப்படியே பார்த்தாலும் ஒரு இருபது லட்சம் பேர் அப்ளை பண்ற ஒரு எக்ஸாம்னா குரூப் ஃபோர் தான். அப்ப அப்படி பார்த்தா கூட வாக்கு வங்கி பேஸ் பண்ணி பார்த்தா கூட நமக்கு கட்டாயமா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல என்ன பண்ணுவாங்க, நோட்டிபிகேஷன் வரும். வரும் வரல அப்படின்ற கான்செப்ட் தூக்கி ஓரமா வைங்க, கட்டாயமா வரும். ஓகேங்களா? வருமா வராதா வருமா வராதான்ற மைண்ட் செட்டை வச்சு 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 டைமை வேஸ்ட் பண்ண தேவையில்ல. ஓகேங்களா? இவ்வளோ என்னைக்குமே நம்ம படிக்கிறது என்ன ஆகாது, வீண் போகாது. வந்தாலும் வரனாலும் அது வீண் போகாது. நமக்கு அது கூடுதல் பலனே தவிர அது பலவீனமே கிடையாது. ஓகேங்களா? ஸோ இப்போ தமிழ்ல வந்து நூத்துக்கு நூறு வாங்கினா மட்டும்தான் அடுத்து ஜிகேவிலேயே நம்மள என்ன பண்ண முடியும், கஷ்டமா கேட்டாலும் ஈஸியா கேட்டாலும் கட் ஆஃப் நமக்கு ஹெவி ஹை அதிகமா வந்தா கூட நம்ம என்ன முடியும், ஈஸியா ஃபிக்ஸ் பண்ண முடியும். கட் ஆஃபை நாம டிசைட் பண்ற ஃபேக்டரா இருக்கணும். நாம எடுக்கிற மாதிரி தான் என்ன வரணும், கட் ஆஃப் அதை பேஸ் பண்ணி வரணும் அப்படின்னு நினைச்சிட்டு படிக்கணும் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும். ஏன்னா காம்படிஷன்றது ரொம்ப அதிகம். இப்போ அடுத்து அடுத்து ஒரு ஒரு வருஷத்துக்கு என்ன பண்ணுவாங்க, நியூ கமர்ஸ் அதிகமாக வருவாங்க. இப்போ நியூ கமர்ஸ் அதிகமாக வரும்போது அவங்க எப்படி இருப்பாங்க, அப்படியே லைவ்ல இருப்பாங்க. அவங்க லைவ்லனா இப்பதான் படிச்சுட்டு வர்றாங்க, அதே ஸ்பீட்ல அடுத்து காம்படிட்டிவ் எக்ஸாம் படிக்க ஆரம்பிச்சாங்கன்னா ஓல்டா பத்து வருஷத்துக்கு அஞ்சு வருஷத்துக்கு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி படிக்கிறவங்களுக்கும் கரண்ட்ல படிக்க வரவங்களுக்கும் என்ன ஆகும், காம்படிட்டிவ் வந்து ரொம்ப அதிகமா இருக்கும். கரண்ட்ல இருக்கிறவங்க ஜிகே பேஸ் பண்ணியோ மேக்ஸ் பேஸ் பண்ணியோ என்ன பண்ணிடுவாங்க, ஒரு ஜென்ரல் இங்கிலீஷா இருந்தா ஜென்ரல் இங்கிலீஷை பேஸ் பண்ணி என்ன பண்ணுவாங்க, அவங்க அதிகமா படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அந்த மாதிரி மைண்ட் செட்டு நம்ம பார்க்கும்போது இப்பல இருந்தே நம்ம படிக்க ஆரம்பிச்சோம்னா ஏற்கனவே படிச்சதை டச் இல்லாம டச் விடாம அப்படியே நம்ம லிங்க் வச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா கட்டாயமா நூத்துக்கு நூறு எடுக்கலாம். TNPSC எப்படி கொஸ்டின் கேட்டாலும் அடிக்கலாங்க. எப்படி பார்த்தாலும் ஸ்கூல் புக்கு உள்ளதான் எடுக்கிறாங்க தமிழை பொறுத்த வரைக்கும். ஓகேங்களா? அது அட்வான்ஸ் தமிழா இருக்கட்டும், ஓல்டு லெவன்த் டுவெல்த் தமிழா இருக்கட்டும், old sixth six to tenth Tamil புக்கா இருக்கட்டும், இல்லை நியூ புக்கா இருக்கட்டும். ஓகேங்களா? எப்படியா இருந்தாலும் ஓல்டு புக்ல இருந்தா என்ன பண்றாங்க, ஐ மீன் தமிழ் புத்தகத்துல இருந்தா என்ன எடுக்கிறாங்க, நம்மளுடைய கொஸ்டினை எடுக்கிறாங்க.
அதான் அதை அதை முதல் நம்ம மைண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே என்ன பண்ணணும், ஆறாவதுல இருந்து பன்னெண்டா பன்னிரெண்டாவது வரைக்கும் இருக்கிற ஓல்டு புத்தகம், நியூ புத்தகம் ரெண்டு புத்தகமே கலெக்ட் பண்ணி வச்சுக்கணும். ஓகேங்களா? அப்போ இது ஒரு ஏழு புத்தகம், நியூ புத்தகம் வந்து ஒரு ஏழு, மொத்தம் இது பதினாலு புத்தகம் ஆச்சு. ஓகேங்களா? அடுத்தது அட்வான்ஸ் தமிழ் இருக்குல்ல, அட்வான்ஸ் தமிழ்ல மொத்தம் எத்தனை இருக்கு? மொத்தம் நாலு புக் இருக்கு. பிளஸ் ஒன்னு, அடுத்து பிளஸ் டூ. இதுலயுமே என்ன பண்றாங்க அப்படின்னா, இப்ப குரூப் டூ பேஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ரெண்டாயிரத்தி பதினேழு பத்து பதினெட்டு எடிஷன்ல இருந்து ஒரு கொஸ்டின் எடுத்திருக்காங்க. ஸோ அந்த மாதிரி அதுவும் நம்ம கலெக்ட் பண்ணி வச்சுக்கணும். ஓகேங்களா? இப்போ மெயினா அப்ப இந்த மொத்தம் இது ஒரு நாலு புக்கு, இது ஒரு பதினாலு புக்கு, பதினெட்டு புக்கு கிட்ட நம்ம என்ன பண்ணணும், வச்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ அப்போ இந்த மாதிரிலாம் இந்த ஏரியாவை மட்டுமே கவர் பண்ணாலே நமக்கு என்னது, நூறுக்கு நூறு கட்டாயமா எடுக்கலாம். அதனால எந்த பிரச்சனையுமே கிடையாது, டவுட்டே கிடையாதுங்க. நூறுக்கு நூறு எடுக்க முடியாதுன்னு ஏன் சொல்றோம்? ஷார்ட் பீரியட்ல படிச்சா உங்களுக்கு நூறுக்கு நூறு எடுக்க முடியாது. ஆனா இப்பல இருந்தே படிச்சோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து மாசம் டைம் இருக்கு. இப்போ பத்து மாசம் டைம்ல தமிழுக்கு மட்டும் அதுக்கும் டைம் ஸ்பெண்ட் பண்ணி நம்ம படிச்சோம் அப்படின்னா நிச்சயமா அட்லீஸ்ட் தொண்ணூத்தொன்பதாவது எடுக்கலாம். ரொம்ப டஃபா இருந்தா கூட நீ எவ்வளவு டஃபா வச்சாலும் தொண்ணூத்தொன்பது கூட எடுக்கலாம். ஏன்னா புக்ல இருந்து மட்டும் தான் கொஸ்டின் எடுக்க போறாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி நம்ம என்ன பண்ணுவோம் அடுத்துன்னா சிலபஸை அனலைஸ் பண்ணுவோம். சிலபஸ்ல மொத்தம் எத்தனை பார்ட் இருக்கு? மொத்தம் மூணு பார்ட் இருக்கு. ஓகேங்களா? பார்ட் ஏ, ஓகேங்களா? அடுத்தது பார்ட் பி, பார்ட் சி. இதுல ஃபர்ஸ்ட் இடத்துல என்னது நமக்கு இலக்கண பார்ட்டு, அடுத்தது இலக்கியம் இருக்கும், அடுத்தது நமக்கு என்ன இருக்குன்னா தமிழ் அறிஞர்களும் அவர்களுடைய தொண்டுகளும் அப்படின்ற பார்ட் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மூணுல தான் என்னது கொஸ்டின் ஏரியா. தமிழ் ஃபுல்லாவே இந்த மூணு சிலபஸ் பார்ட் சிலபஸ் தான் வச்சிருப்பாங்க. இலக்கணம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்னதான் படிச்சாலும் இலக்கணத்துல மார்க் அதிகமா எடுக்க முடியல. ஏன் எடுக்க முடியல அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்ல படிக்கணும். இலக்கண குறிப்பு இருந்தாலும் சரி, அது எந்த வாக்கியம் கண்டுபிடிக்கிறதா இருந்தாலும் சரி, அது வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல படிச்சாதான் புணர்ச்சி விதியா இருந்தாலும் சரி, ஆசிரியர் பா வகையில இருந்து எல்லா எல்லாத்தையுமே வினா வகை, விடை வகை எல்லாமே என்ன பண்ணணும்னா ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல படிச்சா மட்டும்தான் என்ன பண்ண முடியும், இலக்கணத்துல இருந்து ஃபுல் மார்க் எடுக்க முடியும். லாஸ்ட் குரூப் ஃபோர்ல இலக்கண குறிப்பு இலக்கண குறிப்பு இருக்குல்ல, இது என்ன இலக்கண குறிப்பு ஐ மீன் கண்டுபிடிக்கணும்னா அதுல மட்டும் எத்தனை கொஸ்டின் கேட்டிருக்காங்க? நாலு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஒன்னும் அதிகமா என்ன ரொம்ப இன்டீரியரா போய் எல்லாம் கேட்கல. ஒண்ணு பண்பு தொகை கேட்டிருக்காங்க, இன்னொன்னு உருவகம் கேட்டிருக்காங்க.
அதில் விட்டோம்னா ஆறாம் வேற்றுமை தொகை, இரண்டாம் வேற்றுமை தொகை, இதை பேஸ் பண்ணி தான் கேட்டிருக்காங்க. ஸோ இது எப்படி எடுக்கிறாங்க? இலக்கண குறிப்பு மட்டுமே நாலு கொஸ்டின் வந்துருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடந்து குரூப் ஃபோர்ல. அவங்க பார்த்துக்கோங்க. இது எப்படி எடுக்கிறாங்க அப்படின்னா ஒண்ணுமே கிடையாது. நம்ம இலக்கிய பாட்டுல படிக்கிறோம்ல, ஒரு லெசனையோ இல்லைன்னா வந்து ஒரு செய்யுள் பகுதியோ படிக்கிறோம்னா அதுல இருக்கும் பாருங்க இலக்கண குறிப்பு, அதுல இருந்தா மேக்ஸிமம் இலக்கண குறிப்பு எடுக்கிறாங்க. அப்ப அதுல இருந்தே நாலு கொஸ்டின் வருது. இப்போ மொத்தமா இப்போ குரூப் டூல மட்டும் இலக்கணத்துல கொஸ்டின் வந்து நாற்பது கொஸ்டினுக்கு மேல கேட்டிருந்தாங்க. அப்படி இருக்கும்போது இலக்கணத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். எதிர்ச்சொல் அறிதா இருந்தாலும் பிரித்து எழுதுதா இருந்தாலும், இப்போ குரூப் டூல பிரித்து எழுத ரெண்டு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. அந்த மாதிரி டாபிக் வைஸ் எடுத்து படிக்கணுங்க. இப்போ சிலபஸ் பார்த்தோம்னா இங்க பாருங்க, சிலபஸ்ல இலக்கணம், இலக்கணத்துல மொத்தம் எத்தனை டாபிக்? இருபத்தொரு டாபிக். இது எல்லாமே என்ன பண்ண போறோம் அப்படின்னா இதுல எது கடினமான ஏரியான்னு ஃபர்ஸ்ட் பாருங்க. இந்த இருபத்தொரு டாபிக்ல எது ரொம்ப கடினமான ஏரியா, அந்த அந்த பார்ட்டை மட்டும், அந்த ஏரியா மட்டும் என்ன பண்ணணும், நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அதுக்குன்னு எப்படி நோட்ஸ் எடுக்கணும், என்ன பண்ணணும் அப்படின்ற ஒரு ஐடியா ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதை மட்டும் கரெக்டா படிங்க. இதுல மேக்ஸிமம் உங்களுக்கு இதுல எதிர்ச்சொல் தருகெல்லாம் ஈஸியாக தான் கேட்பாங்க. எப்படி இருந்தாலும் நம்ம ஏற்கனவே படிச்சு இதுல வச்சுதான் கேட்பாங்க. இலக்கண குறிப்பு தருவது கூட நமக்கு ஏற்கனவே படிச்சிருக்க அந்த பொருள் அறிதல் அதுல தான் கேட்பாங்க. இந்த பொருத்துதல், பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல், புகழ்பெற்ற நூல் நூலாசிரியர், அதெல்லாம் ஈஸியான பார்த்துட்டாங்க. ஏன்னா நம்ம படிக்கும் போதே செய்யுள் பகுதி படிக்கும் போதே தலைவர்களை பற்றி படிக்கும் போதே அவர்களுடைய நூலும் படிப்போம், அந்த ஆசிரியர் யாருன்னு படிப்போம், அதை அடிச்சிடலாம். ஓகேங்களா? தொடர்பும் தொடரும் தொடரும் தொடர்பு அறிதல், இத்தொடரால் குறிக்கப்படும் சான்றோர், அதாவது சான்றோருடைய சிறப்பு பெயர், அவர் வைத்து வைக்கப்பட்டுள்ள அடைமொழி, ஸோ அந்த மாதிரி இருக்கிறது. இதெல்லாம் ஈஸி. பிரித்து எழுதுக மட்டும் கொஞ்சம் ஈஸியா இருக்கிற பிரித்து எழுதுக்கு டைமே ஸ்பெண்ட் பண்ணாதீங்க, அது உங்களுக்கே தெரிஞ்சிடும். இப்போ பிரித்து எழுதுக பொறுத்த வரைக்கும் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா புணர்ச்சி விதியை கட்டாயமா தெரிஞ்சிச்சுன்னா ஈஸியா அடிச்சிடலாம். புணர்ச்சி விதி கட்டாயமா தெரிஞ்சு போச்சுன்னா பிரித்து எழுதுக வந்து நமக்கு ரொம்ப சிம்பிளா இருக்கும். அடுத்து எதிர்ச்சொல்லை எடுத்து எழுதுறது. எதிர்ச்சொல்லை எடுத்து எழுதுறது என்னன்னா நமக்கு ஏற்கனவே இருக்கிறத நம்ம படிக்க போறோம். ஓகேங்களா? அது ஒன்றும் புதுசா நம்ம போய் எங்கேயும் தேட போறது கிடையாது. புக்ல என்ன இருக்கோ அதோடைய பொருள் தெரிஞ்சா போதும். அந்த பொருளுக்கு ஆப்போசிஷன் நமக்கு என்ன எதிர்ச்சொல் என்ன தெரிஞ்சாலே போதும். ஸோ இதெல்லாம் ஒண்ணும் இல்லை. இந்த பொருந்தா சொல்லை கண்டறிதல் கூட எங்க இருந்து கேட்பாங்கன்னா நம்ம படிக்கிற லெசன்ல இருந்தா எடுப்பாங்க. இப்ப ஆறு, கடல் அந்த மாதிரி இருக்குல்ல, அதே மாதிரி கடலுக்குரிய வேறு பெயர்கள் என்ன, அந்த மாதிரி பாட்டெல்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி பாட்டெல்லாம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா தெளிவா படிச்சு வச்சுட்டோம் அப்படின்னா இந்த பொருந்தா சொல்ல ஈஸியா அடிச்சிடலாங்க. அது ஒரு அது ஒரு கொஸ்டினே கிடையாது, சிம்பிளா தான் இருக்கும். என்ன ஒண்ணு நம்ம படிக்கும் போதே நோட்ஸ் எடுத்து படிக்கணும். ஸோ இந்த மாதிரி யாரும் எதுல இருந்து எடுத்து படிக்கணும்? இப்ப காடுக்கு வேறு பெயர்கள் இருக்கும்ல, அந்த மாதிரி படிக்கணும். இப்ப இவருங்க நம்ம தமிழ் அறிஞர்கள் தமிழ் தொண்டு இருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு சிறப்பு பெயர்லாம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி பொருத்து பொருந்தாத வச்சு மூணு பொருந்ததை கொடுத்துட்டு ஒண்ணு மட்டும் பொருந்தாத கொடுத்துருப்பாங்க. அப்ப அதுக்கு செலக்ட் பண்ணுவோம். அப்ப இந்த மாதிரி பாட்டை எப்படி கண்டுபிடிக்கணும்? பாட படகுக்கு என்ன எத்தனை பெயர் இருக்கும், அதே மாதிரி நாடகத்துக்கு நாடக தந்தை, நாடக தலைமை ஆசிரியர் இவங்கெல்லாம் இருப்பாங்களா? ஸோ இவங்கள மாதிரியான கண்டென்ட்லாம் தனியா எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா அது பொருந்தா சொல்லதான் கட்டாயமா கொஸ்டின் இருக்கும்.
சந்திப்பிழை நீக்குதல், இதெல்லாம் இலக்கணங்க. இதெல்லாம் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணி தான் படிக்க முடியும். ஆஹ் வல்லினம் மிகும் இடங் மிகும் மிகா இடங்கள் இருக்குல்ல, அதை கட்டாயமா படிச்சுட்டு ஒரு ரெண்டா ஒரு பத்து கிட்ட ஒரு பத்து சென்டென்ஸ் கிட்ட நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருந்தோம்னா ரெகுலரா அது எப்படியா இருந்தாலும் கேட்டுவாங்க. அதே மாதிரி கொஸ்டின் எடுக்கிறவங்க இது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை பேஸ் பண்ணி தான் எடுப்பாங்களே. இந்த சந்திப்பை நீக்குதல் நீங்க வேணா பாருங்க, சந்திப்பை நீக்கிறது வந்து ப்ரீவியஸ் கொஸ்டின் என்ன எடுத்திருக்காங்களோ அதுதான் அதிகமா ரிப்பீட்டடா கேட்டிருப்பாங்க. ஸோ அது இந்த மாதிரி இலக்கணம், இலக்கியம், அடுத்த அறிஞர்கள் தொண்டு, ஒரு ஒரு சாப்டருமே. இப்ப இலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் புக்ல இருக்கிற இலக்கண பாட்டை படிச்சுக்க வேண்டியதுதான். அதெல்லாம் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணி படி படிக்க வேண்டியது எது இருக்கு, புணர்ச்சி விதி இருக்கு, பிரித்து எழுதுகள் எப்படி தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி டாபிக்கை மட்டும் அதுக்கு மட்டும் நம்ம நல்லா அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணி படிச்சா போதும். அதே மாதிரி இது என்ன பெயர் சொல் வகை, இலக்கண குறிப்பு, இலக்கண குறிப்பு வந்து கிட்டத்தட்ட நாலு கொஸ்டின், விடைக்கேற்ற வினா, இதெல்லாம் இப்போ இப்ப கூட குரூப் டூல கேட்டிருந்தாங்க. எட்டாவது புத்தகத்துல இருக்கிற அந்த மகேந்திரனுடைய பரிதவணி அந்த வீணையை பத்தி சென்டென்ஸ் தான். அந்த சென்டென்ஸ் அப்படியே அவங்க என்ன பண்ணிட்டாங்க, நம்மள கொஸ்டின் வைக்க சொல்லிட்டாங்க. அப்ப கொஸ்டின் எடுக்கிறவங்க என்ன பண்ணிட்டாங்க, அப்டேட் ஆயிட்டாங்க. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினுக்கு போனா கூட எதை எதை ப்ரீவியஸ் கொஸ்டின் எடுக்கணும், எதை எதை புக்ல இருந்து கரெக்டா எடுக்கணும் அப்படின்றதுக்கு அவங்க மாறிட்டாங்க. அதே மாதிரி நாமளும் என்ன பண்ணணும், கட்டாயமா சேஞ்ச் ஆகணும். இப்படி சேஞ்ச் ஆகணும்னா தமிழை பொறுத்த வரைக்கும் கரெக்டா நோட்ஸ் எடுத்து படிங்க. இலக்கண குறிப்பை இம்பார்ட்டன்ட், வித்தியாசமான இலக்கண குறிப்பு இருக்கும் பாருங்க. வித்தியாசமான இலக்கண குறிப்புனா கலங்காது. இந்த மாதிரி எல்லாம் நம்மளால அந்த டைம் ஆஃப் எக்ஸாமினேஷன் டைம்ல வந்து நம்ம என்ன பண்ண முடியாது, கண்டுபிடிக்க முடியாத இருக்கும். ஈஸியா நம்ம போயிடலாம், இதை பிரிச்சு பார்த்துட்டா இது இந்த இலக்கண குறிப்பு வரும், இது வந்து இது கண்டுபிடிச்சிடலாம், இரண்டாம் வேற்றுமை உருவு மறைஞ்சு வந்தா இதை கண்டுபிடிச்சிடலாம், அப்போ உருவகம் இல்லாத ஒரு சொல்ல சொன்னா உருவகத்தை கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்ற மைண்ட் செட் நம்ம போவோம். ஆனா அப்படி போகவே கூடாது. அது என்ன இருக்கு, டிஃபரன்ஸ் என்ன இருக்கு, டிஃப்ரெண்டா ஏதாவது புக் இருக்கா இலக்கண குறிப்பு அப்படின்னு பார்க்கணும். இப்ப டுவெல்த்ல எப்படி கேட்டுட்டாங்க, டுவெல்த் ஓல்டு டுவெல்த் புக்ல இருக்குது அஞ்சு லோதி. ஆக்சுவலா இது வந்து தனியா பிரித்து எழுதுகின்ற டாபிக்லே இல்ல. இது எங்க இருந்து எழுதுனாங்க, பன்னெண்டாவது பழைய பன்னெண்டாவது புத்தகத்துல திருக்குறள்ல இருக்கும், சரி ஐங்குறு நூறுல இருக்கும். அது அறிஞர் பொருள் இருக்குல்ல, அதுல இருந்து அதை எடுத்துட்டாங்க. என்னன்னு அம் கூட்டல் சில கூட்டல் ஓதி. ஓதினா என்னன்னா கூந்தல். ஸோ இந்த மாதிரி இந்த மாதிரி பிரித்து எதுக்கு எடுப்பாங்க. அப்ப இதுக்குன்னு தனியா ஸ்பெசிஃபிக்கா கொடுத்துக்கிட்டு ஈஸியா இருந்துச்சுன்னா அது அதுக்கு நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ண தேவையில்ல. சும்மா லைட்டா எங்கேயாவது வித்தியாசமா உள்ள எங்கன்னா கொடுத்துருக்காங்க அப்படின்னா அதை கட்டாயமா படிச்சுக்கோங்க. அதே மாதிரி இலக்கண இலக்கண பத்தியம், அதாவது இலக்கண பாட்டை மட்டும் நம்ம படிச்சுட்டு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல எப்படி கொஸ்டின் கேட்டிருக்காங்க அதை கட்டாயமா பார்க்கணும். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் மட்டுமே என்னங்க ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. தமிழை பொறுத்த வரைக்கும் ரிப்பீட்டட் கொஸ்டின் நிறைய இருக்கு, ரிப்பீட்டட் கொஸ்டின் நிறைய இருக்கும். அதை தான் திருப்பி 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 எடுத்துட்டே இருப்பாங்க. இந்த தொண்ணூத்தி ஒன்பது நூத்துக்கு நூறு தொண்ணூத்தி ஒன்பதுன்றது நம்ம எப்படி எடுக்க முடியும் அப்படின்னா, ஈஸியா கேட்கிற கொஸ்டினையும் ரிப்பீட்டடா கேட்கிற கொஸ்டினையும் நம்ம என்ன பண்ணக்கூடாது, தப்பே பண்ணக்கூடாது.
இந்த ரெண்டு ஏரியாவையும் நம்ம தப்பு பண்ணாம இருந்தோம் அப்படின்னா நாம தான் கட் ஆஃப் டிசைட் பண்ற ஃபேக்டரா இருக்கும். சும்மா ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி ஒரு ஒரு சார் நம்ம வந்து சார் இந்த கட் ஆஃப் நமக்கு வேலை கிடைக்குமா, இந்த கட் ஆஃப் நமக்கு வேலை கிடைக்குமா, நம்ம எந்த எத்தனை காலத்துக்கு கேட்கறது? நம்ம ஒரு பிளானை மாத்துவோம், இதுக்குன்னு ஸ்பெசிஃபிக்கா படிப்போம். தமிழா தமிழ்ல நூத்துக்கு நூறு ஈஸியா எடுக்கலாம். இங்கிலீஷ்ல கஷ்டமா இருந்தா தமிழ்ல ஈஸியா இருந்தாலும் எப்படி நம்ம ஏன் இந்த கான்ட்ரவர்சி நம்ம உருவாக்கிறது? நீ எப்படி வேணாலும் கேளு, நம்ம எப்படி வேணாலும் எக்ஸாம் எழுதணும் அடிக்கும். ஓகேங்களா? இப்போ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ரொம்ப முக்கியம் எல்லா பார்ட்டுக்குமே. நீங்க ஹிஸ்ட்ரி எடுத்தாலும் எது எடுத்தாலும் ஒரு சாப்டர் படிக்கிறீங்க அப்படின்னா அதோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை அப்பவே எடுத்து பார்த்துருங்க. ஸோ அப்பதான் நமக்கு இதுல இந்த ஏரியாவில இருந்து எப்படி கொஸ்டின் கேட்டிருக்காங்க, என்ன ஏதுன்னு நமக்கு கட்டாயமா தெரிய வரும். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா இலக்கியம் பார்த்தீங்கன்னா முன்னாலாம் இலக்கியம் பார்த்தீங்கன்னா நமக்கு எக்ஸ்ட்ரா ஸ்கூல் புக் இல்லாம அவுட்டர்ல போய் கேட்பாங்க. ஓகேங்களா? இப்ப என்ன பண்றாங்க, நமக்கு மேக்ஸிமம் இருக்கிறதான் கேட்கறாங்க. ரொம்ப டஃப்பா வைக்கணுன்ற பேஸ் பண்ணி தான் என்ன பண்றாங்க, அவுட்டர் செக்ஷன்ல போய் போறாங்க. ஓகேங்களா? ஸோ இலக்கியம் பொறுத்த வரைக்கும் நமக்கு செய்யுள் பகுதியில் என்ன பிரச்சனை வரும் அதை தான் கேட்கறாங்க. இந்த இலக்கியத்துல ஆழ்வார்கள் பத்தி, ஓகேங்களா, அவங்கள பத்தி, அந்த திருஞான சம்பந்தம் இருப்பாங்கல்ல, சைவ சாண குறவர்கள் இருப்பாங்களா, அவங்கள பத்தி. ஸோ அப்ப அந்த பத்து பாட்டு நூல்கள் அதை பத்தி எல்லாம் நம்ம தெளிவா படிச்சுக்கணும். ஏன்னா இது எல்லாருமே படிப்பாங்க. இப்ப எல்லாரும் படிக்கிற கொஸ்டின் நம்ம என்னைக்குமே தப்பு பண்ணக்கூடாது. எல்லாரும் தப்பு பண்ற கொஸ்டின் நம்ம அதையும் தப்பு பண்ணக்கூடாது. இப்படி அடிச்சா மட்டும்தான் நம்ம என்ன பண்ண முடியும், கரெக்டான மார்க்கை ஈஸியா நம்ம ஃபிட் பண்ண ஃபிக்ஸ் பண்ண முடியும். ஓகேங்களா? நூறுக்கு நூறுன்றதை ஈஸியா எடுத்துடலாங்க தமிழை பொறுத்த வரைக்கும். எதுகை மோனை இயைபு இதெல்லாம் இலக்கணத்துல ஈஸியா படிச்சலாம். அதே மாதிரி உவமையால் விளக்கப்படும்னா அதுவும் உங்களுக்கு ஈஸி தாங்க. ஸோ அதாவது அந்த மொழித்திறன் பயிற்சி ஒரு பாட்டு இருக்கும். இந்த கண்டென்ட்லாம் நம்ம எங்க இருக்கும் அப்படின்னா ஒவ்வொரு இயலுக்கு அப்புறமும் இன்னொரு இயலுக்கு அடுத்த இயலுக்கும் நடுவுல மொழித்திறன் பயிற்சின்னு ஒண்ணு இருக்கும். மொழியை ஆளுன்ற ஒரு பயிற்சி ஒரு பகுதி இருக்கும், மொழி அறிவுன்ற ஒரு பகுதி இருக்கும். இந்த பகுதியை படிக்காம போகக்கூடாது. அந்த மாதிரி பகுதி இந்த மாதிரி கொஸ்டின் எல்லாம் வந்து அந்த ஏரியாவில இருந்தா கொஸ்டின் எடுக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி அதை படிக்காம போயிட்டோம் அப்படின்னா கட்டாயமா விட்டுருவோம். இப்ப அண்ணாவை பத்தி ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. அந்த கொஸ்டின்லாம் வந்து என்னது, சோழ நாட்டை வந்து காவிரியார் தான் வளம் பெற வைக்கிறது அப்படின்னு ஒரு டைலாக் கொடுத்து குரூப் டூ ஒரு கொஸ்டின் கேட்டாங்க. அது எங்க இருக்கு? பழைய புத்தகத்துல இருக்கு. அது மொழித்திறன் பயிற்சி இருக்கும். அதே மாதிரி அண்ணாவை மூ அண்ணாவை வந்து கல்கி வந்து தமிழ்நாட்டின் பெர்னாஷா அப்படின்னு சொல்லிட்டு தென்னாட்டின் பெர்னாஷான்னு சொல்லியிருப்பாரு. அதுவும் எங்க இருக்கு? அதுவும் பழைய புக் மொழித்திறன் பயிற்சியில தான் இருக்கும். பழைய கொஸ்டின் எடுத்து பார்த்தாலும் உங்களுக்கு மொழித்திறன் பயிற்சியில இருந்து கொஸ்டின் அதிகமா இருக்கும். இப்பவும் என்ன பண்றாங்க, மொழித்திறன் பயிற்சியில கொஸ்டின் எல்லாமே இருக்கிறது. அதனால அந்த பாட்டை நம்ம ஸ்கிப் பண்ணுங்க. இலக்கியம் பொறுத்த வரைக்கும் நம்ம செய்யுள்ல படிக்கிறோம், பாட்டு லைனை படிக்கிறோம். பாட்டு லைன்ல மெமரி லைனை மேக்ஸிமம் படிச்சுக்கோங்க. இல்லைன்னா அதனுடைய பொருளை வந்து தெரிஞ்சுக்கிட்டா போதும். அந்த டைம்ல எக்ஸாம்ல நம்ம பொறுமையா அந்த லைனை படிச்சோம் அப்படின்னா நம்ம என்ன பொருள் படிச்சோமோ அந்த பொருள் நமக்கு என்ன வரும், மைண்ட் செட் கரெக்டா ஞாபகம் வந்துடும். இது ஈஸியா அடிச்சுட்டு போயிடலாம். அடுத்தது தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும்.
மூணாவது பார்ட் என்னது? தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும். இதுல என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்க ஃபர்ஸ்ட் ஸ்கூல் புக்கை படிக்கிறீங்க அப்படின்னா படிச்சு முடிச்சுட்டு அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்னா சிலபஸ் எடுத்து வச்சுக்கணும். சிலபஸ் எடுத்து வச்சுட்டு இதுல பாரதியார் பத்தி படிச்சிருக்கோமா, நாமளே என்ன பண்ணணும், ரீகால் பண்ணணும். முடிஞ்சா சிலபஸ்லயே கார்னர்ல எழுதி வச்சுக்கணும். எப்படி எப்படி மெயினா படிக்கணும் அப்படின்னா, தமிழர்கள் தமிழ் தொண்டை பத்தி ஒவ்வொரு தலைவரை பத்தியும் ஒரு ஒரு பக்கத்துக்கோ இல்லை ரெண்டு பக்கத்துக்கோ என்ன book content, school book content என்ன இருக்கோ அதை அப்படியே என்ன பண்றீங்க, நோட்ஸ் எடுத்து வச்சிருங்க. நோட்ஸ் எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா திருப்பி நம்ம புக்குக்கு போக வேண்டிய தேவை இருக்காது. நோட்ஸ் எடுத்து வச்சுட்டோம்னா நம்ம என்ன நோட்ஸ் எடுத்துருக்கிறோமோ அதை மட்டுமே ரெஃபர் பண்ணாலே போதும். ரிவிஷன் படிச்சு முடிச்சுட்டு அடுத்தடுத்த டைம் ரிவிஷன் பண்றல, அப்ப பண்ண அப்ப வந்து பண்ணாலே போதும். அப்ப தமிழ் அறிஞர்களை பத்தி ஈஸியா அடிச்சிடலாம், எல்லாத்தையுமே அடிச்சிடலாங்க. அது ஒன்றும் கஷ்டமே கிடையாது. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எடுத்து பாருங்க, என்ன கேட்டிருக்காங்கன்னு நம்ம அனலைஸ் பண்ணுங்க. அப்ப அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நோட்ஸ் எடுத்து வச்சுட்டு இம்பார்ட்டனா இருக்கும் பாத்தீங்களா பாயிண்ட், அவங்கள பத்தின சிறப்பு, அவங்க எந்த இதில் கட்டுரை எழுதுனாங்க, அவங்க எழுதிய நூல் என்ன, அவங்க எழுதிய கட்டுரை பெயர் என்ன, எந்த நாடகத்துல நடிச்சிருக்காங்க, இந்த மாதிரி எல்லாம் நாடகம் எழுதியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் தெளிவா எழுதி வச்சுட்டீங்கன்னா சிம்பிளா இருக்கும். அவங்க அப்பா அம்மா பேர் கூட இப்பெல்லாம் கேட்க ஆரம்பிச்சேன். பழைய கேட்பாங்க, இப்ப அதிகமா ரீசன் நடுவில் கேட்கல. இருந்தாலும் என்ன பண்ணணும், அதையும் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும், படிக்கணும் அதெல்லாம். ஸோ இதை மாதிரி தமிழ் அறிஞரும் தமிழ் தொண்டு பத்தியும் நோட்ஸ் எடுத்து வச்சு படிச்சுட்டு அதை வந்து திருப்பி சிலபஸ் வைஸா பாரதியார்னா பாரதியார் எடுத்து வச்சு நம்மளே ரீகால் பண்ணணும். யாருமே இருக்கக்கூடாது, புக்கு எடுத்து பார்க்கக்கூடாது. எந்த இடத்துல நம்ம தப்பு பண்றோம், எந்த இடத்துல ஸ்ட்ரக் ஆகுறோமோ அந்த இடத்துல நம்ம என்ன பண்ணணும், அங்க போயிட்டு திருப்பி நம்ம எடுத்து வச்ச நோட்ஸையோ என்னமோ இல்லைன்னா புக் கண்டென்ட்டையோ எடுத்து அதை ஒரு நிமிஷம் நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா அப்ப அந்த பண்ண தப்பு கடைசி வரைக்கும் அது மற மறக்கவே மறக்காது. சிம்பிளானா இருக்கும். தமிழ் அறிஞர் தமிழ் தொண்டை நோட்ஸை கரெக்டா எடுத்து வச்சிருங்க. அதே மாதிரி இந்த ஜியு போப் வீரமாமுனிவரை பத்தி கொஸ்டின் இல்லாம கொஸ்டின் பேப்பரே இருக்காதுங்க, கட்டாயமா கொஸ்டின் இருக்கும். அதான் நல்லா தெளிவா எடுத்து வச்சிருங்க. சரிங்களா? கடிதியில கடித இலக்கியத்துல பத்தி தமிழ் மூவா பத்தியோ அண்ணாவை பத்தியோ நேரு, மகாத்மா காந்தி இதெல்லாம் பழைய புக்ல இருக்கு. நேரு கடிதம் எழுதுறது, மகாத்மா காந்தி கடிதம் எழுதுறது, மூவா புக்லயும் புது புக்லயும் இருக்கு, பழைய புக்லயும் இருக்குங்க. சரிங்களா? இதுதான் மெயினா நம்ம பண்ண வேண்டியது தமிழை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி book question paper previous year கொஸ்டினை எடுத்து இலக்கணத்துல இருந்து எத்தனை கொஸ்டின் எடுத்து கேட்டிருக்காங்க, யாராவது சேனல்ல போட்டிருப்பாங்கன்னு நம்ம தேடினா அதை நம்ம பார்த்துட்டு அப்படியே போயிடுவோம். அது நீங்களே எடுத்து நீங்களே சர்ச் பண்ணி பாருங்களேன். அது அதனுடைய அதனுடைய நமக்கு பெனிஃபிட்டே என்னவா இருக்கும், அதிகமா இருக்கும். நமக்கு எங்கேயுமே வந்து ஒரு சோர்வடையவும் செய்யாது, நமக்கு எங்கேயும் மறக்கவும் மறக்காது. நீங்களே அந்த இலக்கண கொஸ்டின் எடுத்து இது எந்த புக்ல இருக்கு, எந்த ஏரியால இருக்கு, நீங்க ஒரு முறை எடுத்து பார்த்துட்டீங்க அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் நீங்க ஆன்சர் பார்த்துன்னு போறதுக்கும் நீங்களா எடுத்து அதை சர்ச் பண்றது, சர்ச் பண்ணி அதுக்கு ஆன்சர் நீங்க கண்டுபிடிக்கிறதுக்கும் வித்தியாசம் அதிகமா இருக்கும், மறக்காது. இதுனா நீங்க பாத்தீங்கன்னா மனப்பாடம் பண்ணணும், எது எங்கெங்க இருக்கு என்னென்ன. ஆனா நீங்களே ஒரு கொஸ்டின் எடுத்து அது எந்த புக்ல இருக்கு, எந்த இடத்துல இருக்குன்னு சர்ச் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கான ஆன்சரை எப்போதுமே மறக்க மாட்டீங்க. அது எந்த எக்ஸாம்பிள் ரிப்பீட்டா கேட்டாலும் ஈஸியா அடிச்சலாம். இதுதான் ப்ரீவியஸ் கொஸ்டினை பார்க்கணும். நம்ம எடுத்து ப்ரீவியஸ் கொஸ்டின் இலக்கணம் எடுத்து இலக்கண குறிப்பு உருவகம் பண்பு தொகை அப்படின்னு ஃபர்ஸ்ட் போயிட்டீங்கன்னா கட்டாயம் வந்துடும். ஸோ நாம எடுத்து நாம சர்ச் பண்ணி கண்டுபிடிக்கணும் இலக்கணம் எங்க இருந்து கொஸ்டின் எடுத்துக்கலாம், எந்த இடத்துல இருந்து கொஸ்டின் ஏரியாவை செலக்ட் பண்ணியிருக்கானோ அந்த ஏரியாவை நம்ம என்ன பண்ணணும், அதை நம்ம எங்க அந்த இது கூட ஸோ இப்போ அதே தமிழை பொறுத்த வரைக்கும் நம்ம இலக்கணத்தையும் இலக்கியத்தையும் என்ன பண்ணணும் தெளிவா. இலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணுங்க, அதுக்கும் தனியாக நோட்ஸ் எடுங்க. அதே மாதிரி இது வந்து என்ன அணின்னு கேட்பாங்க, ஒரு திருக்குறளை கொடுத்துரு, அதை என்ன பண்ணணும், அந்த திருக்குறளை மட்டும் தனியா எடுத்து எழுதி வச்சுக்கோங்க. அது என்னென்ன அணின்னு கட்டாயமா இருக்குல்ல, அதுல இருந்து அது என்னென்ன அணின்றத ஒரே ஒரே கார்னர்ல போட்டு இது அணின்னு போட்டு அந்த திருக்குறளை எடுத்து எழுதி இது என்ன அணின்றதை டீட்டெயில் எழுதி வச்சுக்கோங்க. அது ரிவிஷன் பண்ணும்போது நமக்கு யூஸ் ஆகும். பட்டு பட்டுன்னு அந்த திருக்குறளை பார்த்துட்டு ரிவிஷன் பண்ணிட்டு போயிட்டோம்னா அதுல ஈஸியா அந்த மாதிரி கொஸ்டின் கேட்டாங்கன்னா நம்ம வந்து மிஸ் பண்ணாம அதை அடிச்சிடலாம். ஓகேங்களா? இலக்கணத்துல அடுத்து இலக்கியத்தை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணணும் அப்படின்னா செய்யுள் பகுதியில வர்றதை தெளிவா படிச்சுக்கோங்க. பாட்டா இருந்தாலும் சரி, ஆசிரியர் குறிப்பா இருந்தாலும் சரி, அது இல்லாம அந்த ஆசிரியருடைய சிறப்பு பெயர் எதாவது இருக்கும், அதெல்லாம் தெளிவா படிச்சுக்கோங்க. இந்த மாதிரி கண்டென்ட் நம்ம அங்கங்க படிச்சிட்டோம் அப்படின்னா அதுல தமிழ் அறிஞர்களும் தமிழ் என்ற தலைப்பும் அதுலயே நம்ம கவர் பண்ணிடலாம். ஸோ இந்த மாதிரி நோட்ஸ் தான் மெயினா எடுக்கணும். நோட்ஸ் எடுத்து படிச்சோம் அப்படின்னா ஈஸியா அடிச்சிடலாம். புக்கு புக்கை மட்டும் ரெஃபர் பண்ணுங்க. அதர் இன்ஸ்டியூட் புக்கை நீங்க எதுவுமே எடுக்காதீங்க. ஸோ அவங்க வந்து அவங்களுக்கு தேவையான முக்கியமான இம்பார்ட்டன்ட் இன்ஃபர்மேஷன் எடுத்து வச்சிருப்பாங்க. பட் ஆனா எடுக்காத ஒரு ஏரியாவில இருந்து கூட கொஸ்டின் எடுப்பாங்க. அதே மாதிரி முக்கியமான விஷயம்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் நம்ம பாக்குறோம் அப்படின்னா அது எந்த இடத்துல கேட்டிருக்கானோ அந்த இடத்த பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன பண்ணக்கூடாது, அந்த இடத்த கேர்ஃபுல்லா படிக்கணும். அந்த இடத்த மட்டும் மிஸ் பண்ணவே கூடாது. அதாவது அது எந்த லெசன், ஒட்டுமொத்த லெசனையும் எடுத்துக்கணும். ஒரு லெசன் எடுத்து எடுக்கிறாங்க, ஒரு ஏரியாவில இருந்து கொஸ்டின் எடுக்கிறாங்கன்னா ஒட்டுமொத்த லெசனையுமே என்ன பண்ணணும், கேர்ஃபுல்லா படிக்கணும். அது வந்து கட்டாயமா கொஸ்டின் அடுத்த முறை கட்டாயமா எடுப்பாங்க. தமிழ் அறிஞர் தமிழ் தொண்டு வந்து தனித்தனியா நமக்கு பழைய புக்லயும் இருக்குது, ஓல்டு புக்லயும் இருக்குது, நியூ புக்லயும் இருக்குது. நியூ புக்கை பொறுத்த வரைக்கும் இந்த டுவெல்த்து லெவன்த்து டுவெல்த்துல வந்து மொழி ஆள்வோம்ன்ற பகுதியில ஒவ்வொருடைய தலைவர்களை பத்தியும் தெளிவா கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுல இருந்து நம்ம கொஸ்டின் எடுப்பாங்க. எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட்னா நம்ம என்ன நினைச்சிரோம், பத்தாவதுக்குள்ள இருந்தா கொஸ்டின் எடுக்கணும்னு நினைக்கிறோம். அப்படி கிடையாதுங்க. கொஸ்டினோட தரம் வந்து எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்டுக்கு இருக்கும். சிலபஸ் எங்கெங்கெல்லாம் கவர் ஆகுதோ அங்க இருந்து எடுப்பாங்க. சில வருஷமா இது வரைக்கும் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா நமக்கு ஸ்கூல் புக்ல இருந்தா கொஸ்டின் எடுக்காங்க அப்படின்னு நமக்கு தெரிஞ்சு நம்ம ஸ்கூல் புக்கை மட்டுமே ரெஃபர் பண்ணிட்டு வரோம். அவுட் சோர்சிங்ல இருந்து வெளில எடுப்பாங்க. ஸோ ஆனா இப்போ வந்து வெளியே எடுக்கிறதுக்கு போயிருக்கிறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நாமளும் என்ன பண்ணணும், ரெடி ஆயிடணுங்க. ஸோ இந்த நம்ம தமிழ்ல எடுக்கிறதுக்கான தமிழ்ல படிச்சதே ஈஸியா இருக்கும். அதே மாதிரி தமிழ் அறிஞரும் தமிழ் தொண்டை பொறுத்த வரைக்கும் எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இலக்கணம்னா அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணி படிக்கணும். இலக்கியத்தையும் இலக்கணம், அதாவது தமிழ் அறிஞர் பத்தியும் தலைவர் தலைவர் பத்தின தகவல் நம்ம என்ன பண்ணணும் மெயினா அப்படின்னா ஷார்ட்கட் தான் மெயினா வச்சுக்கணும். ஒரு சில விஷயத்துக்கு ஷார்ட்கட் வச்சு படிக்கணும். ஒரு சில விஷயத்த நீங்க என்ன பண்ணாலும் சரிதான் நமக்கு மறக்க தரும், அதை கட்டாயமா மனப்பாடம் பண்ணி தான் படிக்கணும். அதுக்கு நம்ம என்னதான் பண்ணாலும் என்ன பண்ணிடும், அது மறந்து தான் போகும். எக்ஸாம் ஹால்லே போனாலும் ஒரு சில டாபிக்காக ஒரு சில கொஸ்டினுக்காக நமக்கு என்ன வராது, நமக்கு ஷார்ட்கட் ஞாபகமே வராது. அதுக்கு நம்ம நிதானமா உட்காந்து யோசிச்சா மட்டும்தான் அந்த ஷார்ட்கட் நமக்கு உடனே ரீச் ஆகும். அப்படி இருக்கும்போது மனப்பாடத்தை முக்கியமான ஏரியா ஷார்ட்கட் வச்சாலும் நமக்கு ஞாபகம் இல்லை அப்படின்னு பார்க்கும்போது அது ஓரளவுக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க. ரிப்பீட்டடா ஒரு டெஸ்ட் எழுதிட்டு வரோம் அப்படின்னா, ஒரு டெஸ்ட் எங்கேயோ ஏதோ இன்ஸ்டியூட்லயோ எங்கேயோ டெஸ்ட் எழுதுறோம் அப்படின்னா எந்த கொஸ்டின் நம்ம தப்பு பண்றோம்னு பாருங்க. நீங்க ரைட் ஆர்சி கொஸ்டினை விட்டுருங்க. எந்த கொஸ்டின் நம்ம தப்பு பண்றோம், ஆனா நம்ம தப்பு பண்ணிக்கிற கொஸ்டின் வந்து ரொம்ப முக்கியமான கொஸ்டினா இருக்கும். அந்த கொஸ்டின் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா எப்படியா இருந்தாலும் சாப்டர் வைஸ், அதாவது இயல் வைஸாக தான் நமக்கு டெஸ்ட் நடக்கும். அப்படி இல்லைன்னா ஸ்டாண்டர்ட் வைஸ் தான் டெஸ்ட் நடக்கும். ஸோ அப்போ அந்த அப்பப்பவே நம்ம அதை எடுத்து பர்டிகுலரா பார்த்துட்டோம் அப்படின்னா ஈஸியா அந்த கொஸ்டின் நமக்கு என்ன ஆயிடும், நமக்கு மக்கப் ஆயிடும். அதாவது மனப்படம் ஆயிடும், நமக்கு மறக்கவும் மறக்காது. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்த நம்ம கரெக்டா பண்ணிட்டு வந்துட்டோம் அப்படின்னா ஈஸியா தமிழ்ல வந்து நூத்துக்கு தொண்ணூத்தெட்டு தொண்ணூத்தொன்பது தாராளமா அடிக்கலாம். அது எந்த தப்புமே கிடையாது, எந்த கஷ்டமும் கிடையாது, ஈஸியா இருக்கும்.
இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம்லாம் ஒரு டெஸ்ட் முடிக்கிறோம், எந்த இடத்துல தப்பு பண்ணிக்கிறோம், அது எந்த இடத்துல இருக்குது புக்கில், அது எந்த ஏரியா அப்படின்றத கரெக்டாக நம்ம மைண்ட் செட் வச்சுட்டு ஹைலைட் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா கட்டாயமாக கொஸ்டின் எடுத்துடலாம், ஈஸியாக ஃபுல் மார்க் எடுத்துடலாம் தமிழை பொறுத்த வரைக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி பாயிண்ட்டு சின்ன சின்ன விஷயங்கள்லாம் கரெக்டாக பண்ணிடுங்க. டெஸ்ட்டு முடிச்சு அப்பப்போ அதை ஃபாலோ பண்ணே இருக்கும், அதுதான் மெயின். அது எந்த சப்ஜெக்ட் இருந்தாலும், மேக்ஸ் இருந்தாலும் ஜிகே வந்தாலும் எதா இருந்தாலும் இந்த ஸ்டெப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா நமக்கு தெரிஞ்ச கொஸ்டின் நம்ம தப்பு பண்ண மாட்டோம். அதுதான் ஈஸியான மெத்தட். ஓகேங்களா? ஸோ இது வரைக்கும் தமிழை வந்து கட்டாயமா குரூப் ஃபோர் வருங்க, வராதுன்ற ஒரு சில பேர் சொல்லுவாங்க, வரலன்னு சொல்லுவாங்க, சொல்றவங்க சொல்லிட்டே போட்டோம். அடுத்து குரூப் ஃபோர் வரலாம், என்ன குரூப் டூ வரும்போது படிக்கிறது அதுக்கு யூஸ் ஆக போகுது. படிக்கிறது என்னைக்குமே நஷ்டமே கிடையாதுங்க. யார் எது சொன்னாலும் கேட்காதீங்க. ஓகேங்களா? ஒருவேளை இந்த குடும்ப சூழ்நிலை, ஃபேமிலி பிரச்சனை இந்த மாதிரிலாம் இருக்கும்போது அப்படின்னா என்ன பண்ணணும், இப்போ டைம் பீரியட் ரொம்ப லாங் டைம் பீரியட் இருக்கும். ஸோ அதனால வேலைக்கு போயினா கூட இருக்கிற டைமை எடுத்து வச்சு அந்தந்த டைமுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஸ்டடி பிளானை போட்டு நம்ம படித்தோம் அப்படின்னா ஈஸியாக படிக்கலாம். திடீர்னு நோட்டிஃபிகேஷன் வந்தாலும் வரும். இப்போ டிசம்பர்ல நமக்கு என்ன வரும், ஆனுவல் பிளானர் வரும். ஓகேங்களா? ஆண்டு திட்டம். ஸோ அப்படி வந்துச்சுன்னா டிசம்பர்ல வந்துச்சு அப்படின்னா எப்போ எக்ஸாம்ன்றது தெரிஞ்சிடும். சப்போஸ் எக்ஸாம் அவங்க ஆனுவல் பிளான்ல வச்சா கூட கட்டாயமா நடத்தணும், நடத்துவாங்க. இப்போ வந்திருக்கிற தலைவர் வந்து கட்டாயமா நடத்துவாரு. நிறைய விஷயத்தை நமக்கு உடனே உடனே அப்டேட் பண்றாங்க. முன்னெல்லாம் வந்து இந்த குறைத்தீர்க்கும் அமைப்பு மையம்னு ஒன்று, அழைப்பு மையம்னு ஒன்று இருந்துச்சுல, அதுல கால் பண்ணா கூட போகாது, அது என்ன ரெஸ்பான்ஸும் பண்ண மாட்டாங்க முன்னெல்லாம். லாஸ்ட் இந்த டூ இயர்ஸ்க்கு முன்னாடி தான். இப்ப பரவாயில்ல, இத்தனை பேர் கமெண்ட் அதிகமா அந்த கொஸ்டின் கேட்கறாங்க, ரைஸ் பண்றாங்கன்னா உடனே அதை என்ன பண்றாங்க, வெப்சைட் வெப்சைட்ல அப்டேட் பண்றாங்க TNPSC. ஸோ அப்போ வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்றாங்க. ஒருவேளை ஆன்லைன் பேனல்ல வந்தாலும் உடனே எக்ஸாம் நடக்கும். அதுல யாரா சொல்றாங்க, போறாங்க, வராங்க, படிக்காது, வராது, போவாதுன்னு சொல்ற பேச்செல்லாம் யார் பேச்சும் கேட்காதீங்க. அந்த மாதிரி நம்ம முடிவு எடுத்துட்டோம் அப்படின்னா அவ்வளவுதாங்க. திருப்பியும் போய் உக்காந்துக்கின்னு அந்த மூணு மாசத்துல கட்ட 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 கட்டன்னு படிச்சு போச்சுடா எண்பது எண்பத்தஞ்சு தான் எடுத்தோம் அப்படின்ற மைண்ட் செட்டுக்கு போகாதீங்க. ஏற்கனவே படிச்சிருக்கிறவங்க இப்பவே டச்சே விடாம ஃபர்ஸ்ட்லேயே வந்தோம் அப்படின்னா ஈஸியா தொண்ணூத்தொன்பது மார்க் கட்டாயமா எடுத்துடலாம். புதுசா படிக்கிறவங்களுக்கு காம்படிட்டிவ் அதிகமா இருக்கும், அதனால நல்லா படிங்க. ஓகேங்களா? ரிப்பீட்டடா TNPSC வெப்சைட்டை டீட்டெயில் பார்த்துட்டே இருங்க, நம்ம சேனலையும் பார்த்துட்டு இருங்க, நமக்கு அப்டேட் பண்ணிட்டே இருப்போம். அடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம். நன்றி.